மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியை பற்றிய ஒரு பதிவு. 31/12/2024 அன்று 1/1/2025 நடக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி. அதாவது இந்த புத்தாண்டு சுக்கிர பெயர்ச்சியில் ஆரம்பிக்கிறது, சுக்கிர பெயர்ச்சியில் பிறக்கிறது. இதுதான் ஒரு நல்ல ஒரு செய்தி, இனிமையான செய்தி. ஏன்னா சுக்கிர பெயர்ச்சியில் புத்தாண்டு ஆரம்பிக்கிறது ஒரு பெரிய அதிசய நிகழ்வு. என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிரன் வருகிறார். ஏன்னா உங்கள் ராசிக்கு அடுத்த சுக்கிர பெயர்ச்சி உங்கள் ராசியில் உச்சம் பெறுவார், அது வேற. இப்போ 12ஆம் இடத்தில் வரக்கூடிய சுக்கிரன் சனியுடன் சேர்கிறார், செவ்வாயால் பார்க்கப்படுகிறார். அப்போது இந்த பார்வை, இந்த சேர்க்கை, இந்த இணைவு, இதனால் உங்கள் நடைபெறக்கூடிய பலாபலன்கள் என்ன என்பதை பற்றிய ஒரு பதிவுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 12ஆம் இடத்துல சுக்கிரனுடன் சனி சேரும் பொழுது என்னன்னு கேட்டால், விவசாய நிலமாக இருந்தால் கிணறு தோண்டி, அதாவது போர் போட்டு நீர் ஆதாரங்களை நீங்கள் வந்து உங்கள் விளைநிலங்களுக்கு வேண்டுவதற்காக செய்யக்கூடிய காலகட்டம். அதாவது பாதாளத்தில், அதாவது கிணறை தோண்டி தண்ணி வேணும் விவசாயத்துக்கு, அதுக்காக கிணறு தோண்டுறது, போர் போடுறது, இதெல்லாம் நடக்கும் இந்த காலகட்டம். அடுத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சுக்கிரன் வந்து உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகு சாரத்தில் பயணிக்கிறார். இந்த ராகு சாரத்தில் பயணிக்கும் பொழுது பார்த்து என்ன நடக்கும் கேட்டிங்கன்னா, புதிய முதலீடு, புதிய உறவுகள், அதாவது வெளியூர் வெளிநாடு பயணங்கள், தொழில் ரீதியாக வர்த்தக ரீதியாக நீங்கள் முதலீடு செய்வதற்காக பல இடங்களுக்கு சென்று வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக அமையும். அதற்கு ஏற்ற மாதிரி முதலீடுகளை திரட்டுவதற்கான காலகட்டமாகவும் அமையும். என்ன கேட்டால் உங்கள் கையில் பணம் இருக்காது. அப்போ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணம் வந்து ஒரு 10 லட்ச ரூபா முதலீடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள்கிட்ட இருக்கக்கூடியது வந்து 2 லட்ச ரூபா இருக்கும், மிச்சம் 8 லட்ச ரூபா உங்களுக்கு தேவைப்படும். அப்போ அந்த 8 லட்ச ரூபாயை வந்து யார் மூலமாக பெறட்டுறது என்னன்னா, அதுக்காக அந்த முதலீடுகளை பெரட்டுவதற்காக, முதலீடுகளை இணைப்பதற்காக, பல பங்குதாரர்களை சேர்ப்பதற்காக நீங்கள் பல இடங்களுக்கும் பல நண்பர்களுக்கும் பல உறவுகளையும் சந்தித்து இந்த மாதிரி தொழில் செய்ய போகிற, நீங்கள் வாருங்கள், சேருங்கள், இணையுங்கள், நாம் எல்லாம் ஒரு முன்னேற்றமாக செல்லலாம் என்று சொல்லி அவர்களையும் ஒருங்கிணைத்து ஒன்றிணைத்து உங்களிடம் சேர்த்து பயணித்து முதலீடு செய்ய வைத்து அந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலம் இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய காலம். சுக்கிரன் சனியுடன் இணைந்து பயணிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எண்ணிலடங்கா நன்மைகள் என்னவென்றால், அயன சயன போகஸ்தானம் என்று சொல்வார்கள். இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியான தூக்கம் இல்லை, நிம்மதியான இது இல்லை அப்படின்னு மனக்கிலேசம் ஏற்பட்டு கொண்டிருந்தால் அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்து நிம்மதியான உறக்கமும் நிறைவான வாழ்க்கையும் நிம்மதியான ஒரு பொருளாதாரத்தையும் நிறைவான பொருளாதாரத்தையும் உங்களுக்கு அனைத்தையும் தருவதற்காக அமைவுதான் இந்த சுக்கிர பெயர்ச்சி சனியின் நினைவு. அது குறிப்பாக சொல்லப்போனால் உங்களுடைய தாய் தந்தையர் முன்னோர்களுக்கு வந்து நல்ல வீடு கட்டி விட்டு செட்டு விட்டு அவங்கள வந்து ரெஸ்ட் ஆஃப் ஹோம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பெற்றோர்களை, அதாவது முதியோர்கள் இருந்தால் அந்த முதியோர்களை பெற்றோர்களை வந்து அவ்வளோ அன்பு இருக்கும், பாசம் இருக்கும். ஆனால் அவங்கள கவனிக்க முடியாத சூழ்நிலை உங்ககிட்ட நிறைய இருக்கும். ஏன்னா வெளியூரில் பயணிக்கிறதுனால, வெளிநாட்டில் வேலை செய்கிறதுனால தாய் தந்தையரை யாரும் பார்க்க முடியாத நெருக்கடியில் ஒரு இன்னலில் ஒரு சங்கடமான சூழ்நிலை இருக்கும் பொழுது அவர்களுக்கு பாதுகாப்பாக செக்கூராக அவர்களுக்காக ஒரு வீடோ இடமோ வாங்கி வைத்து அதில் தாய் தந்தையர்களை வைத்து அவர்களுக்கு பணியாட்களை நியமித்து அவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான சலுகைகளையும் அனைத்து விதமான ஆரோக்கியத்துக்கான அமைப்புகளையும் எல்லாத்தையும் உள்ளடக்கி வைத்து அவர்கள் நிம்மதியாக இருக்க வைத்து நிறைவாக இருக்க வைத்து அவருடைய சந்தோஷமே நம்ம சந்தோஷம் என்று நினைத்து அவர்களுக்காக நீங்கள் முயற்சி எடுத்து செய்ய வேண்டிய காலம் இந்த காலமாக அமையும். பொதுவாக வந்து பெற்றோர்கள் முதியோர் இல்லத்தை சேர்க்கறதுனா சரி, இல்லை அவங்கள பாதுகாக்கிறதுக்காக தனியாக ஆட்கள் நியமித்து அது மூலமாக செய்கிறதுனா சரி, இல்லை அவங்களுக்கு நிம்மதியே வேணும்னு சொல்லி அவங்களுக்கான ஒரு வீடு இடத்த சுத்தம் பண்ணி அவங்களை தனியாக வீடு எடுத்து கொடுத்து அவங்கள வந்து அவங்களுக்கு கட்டில் அமைச்சு கொடுத்து அவங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களையும் செய்து அவருடைய சந்தோஷத்தைக்காக நீங்கள் செய்ய வேண்டிய காலம் இந்த காலம், சனி சுக்கிரன் காலம். ஏன்னா பெற்றோர்களை எவரெல்லாம் மதிக்கிறார்களோ, பெற்றோர்களை எவரெல்லாம் கவனிக்கிறார்களோ, பெற்றோர்களை எவரெல்லாம் போற்றுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் உண்டு என்று நபிகள் நாயகம் சொல்றார்களே. நபிகள் சொல்லுவார்கள், உன்னுடைய சொர்க்கம் உன் பெற்றோரின் காலடியில் இருக்கிறது என்று சொல்வார். எனவே அந்த பெற்றோர்களை பேணுபவர்களுக்கு இது பொற்காலம், பெற்றோர்களை பேணி காப்பவர்களுக்கு இது பொற்காலம். பெற்றோர்களை பேணி காப்பதற்காக அவர்களுக்கான நீங்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை அனைத்தும் இந்த காலகட்டத்தில் அமையும். இவை உங்களுக்கு சந்தோஷத்தை தரும், உங்கள் பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சியை தரும், உங்களுக்கும் அந்த மனக்கிளேசத்திலிருந்து வெளிவரக்கூடிய அப்பா அம்மா நல்ல இடத்துல வச்சுட்டா நமக்கு இன்னும் பிரச்சனை, நம்ம பாட்டு வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் பணிச்சுமையிலிருந்து உங்கள் மனச்சுமையிலிருந்து விடுதலை செய்ய வேண்டிய காலம், விடுவிக்க வேண்டிய காலமாக இந்த காலம் அமையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சோசியல் சர்வீஸில் இருக்காங்கல்ல, சில பேர்த்துக்கு வந்து சேவை பண்ணக்கூடியது இந்த சர்வீஸ் ஓரியன்டான தொழில். அப்போ இந்த சர்வீஸ் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் புதுமையான ஒரு வரவுகள் ஏற்படும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வீஸில் வந்து அதாவது தொண்டு நிறுவனங்கள் மூலமாக சில இதில் வந்து அறக்கட்டளையாக வரலாம், இல்லை அடியார் பெருமக்கள் மூலம் வரலாம். அடியாருக்கு தொண்டருக்கு தொண்டு செய்வதே பெரிது என்று சொல்வது போல அடியார் பெருமக்களாக வரலாம், இல்லை அறிவியல் சார்ந்து பள்ளி குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய தொண்டாக அமையலாம், மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு செய்ய வேண்டிய தொண்டாக அமையலாம். சில உறவுகளுக்கு, அதாவது இன்னலில் கஷ்டப்படுவ துன்பப்படுபவர்களுக்கெல்லாம் நீங்கள் முன்னின்று சென்று செயல்படக்கூடிய காலமாக இந்த காலம் அமையலாம். உறவுகளுக்கு கை கொடுக்கக்கூடிய காலமாக அமையும். அதே நேரத்தில் அலைச்சல், திரிச்சல், அதே உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் கரையும், விரயஸ்தானம் வரும். இந்த விரயம் எல்லாம் சுப விரயமாக மாறும். உங்களுடைய உறவுகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஏதாவது ஒரு முக்கியமான காலகட்டமாக ஒரு திருமண பந்தம் ஏற்பட்டு திருமணம் நடைபெறக்கூடிய காலமாக இருக்கும். அவர்களுக்கான பொருளாதாரம் அவர் இல்லாமல் இருக்கலாம். அந்த பொருளாதாரத்தை நீங்கள் கொண்டு அவர்களுக்கு உதவி செய்து அந்த திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பான இடத்தில் இருக்க வேண்டிய காலமாக இருக்கும். எனவே உங்கள் கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் பணமும் சுப விரயங்களுக்காக செலவு செய்ய வேண்டிய கால நிர்பந்தம் ஏற்படும். அதை நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும். அந்த ஒரு நெருக்கடி வந்து சேரும். எனவே இந்த சுப விரயமெல்லாம் புண்ணிய கணக்காக மாறி மீண்டும் உங்களுக்கு பல மடங்கு உங்களுக்கு செல்வத்தை பெற்றுத்தரும், ஆதாயத்தை பெற்றுத்தரும், வெற்றியை பெற்றுத்தரும். நீங்கள் கும்பாபிஷேகம், கோயில், குளங்கள், யாத்திரைகள், புனித யாத்திரை செல்வது, ஆலய வழிபாடு செய்வது, ஆன்மீக வழிபாடு செய்வது, குருமார்களை நாடி செய்வது, குருமார் உங்களை தேடி வருவது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடைபெறும். சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு வந்து நற்பலனை தரும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை இவையெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடம் மாறி செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஊர் விட்டு ஊர் மாறி செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடம் என்பது அயன சயன சுகபோக ஸ்தானம் என்று சொல்வார்கள். அதாவது உங்கள் உறவுகளில் யாராவது நீண்ட நாட்களாக உயிருக்கு போராடி கொண்டிருந்தவர்கள், நீண்ட நாள் அதாவது தீரா பிணியில் இருந்து சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்கள், உடல் ரீதியான பல வேதனைகளை பெற்று கொண்டிருப்பவர்கள் அனைவருக்கும் இந்த காலம் அவருக்கு மோட்சம் அடையும் காலமாக அமையும். அதான் ரொம்ப முக்கியம். ஏன் கேட்டீங்கன்னா மீனராசி நேயர்களே, தொடர்ந்து இந்த சுக்கிர பதிவில் உங்களுக்கு புதிய புதிய சிந்தனைகளும் புதிய புதிய தொழில்களும் புதிய புதிய முன்னேற்றங்களுக்கான ஒரு அச்சாரமும் அடித்தளமும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. எனவே இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு ஏற்ற ஒரு பொற்கால பயிற்சி. புதுமையான ஒரு முடிவு எடுத்து புதிய வாழ்க்கையை புதிய அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை நீங்கள் பயன்பெறுங்கள். அல்லாமல்ல இறைவனின் அருள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று இந்த மீனராசினருக்கு பொற்காலமும் நற்காலமும் நிறைந்து வாழ்வில் வளமுடன் நலமுடன் வாழுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.